அமிர்தரஞ்சனி.
தம்பரமென்றிரங்கி தளராமனம் தந்தருளால் உம்பர் தொழுந்திருமால் உகந்தேற்கு முபாயமொன்றால்.
நம்பிறவித் துயர் மாற்றிய ஞானப் பெரும் தகவோர் சம்பிரதாயமுன்றி சதிர்க்கும் நிலை சார்ந்தனமே.
தம்பரமென்றிரங்கி தளராமனம் தந்தருளால் உம்பர் தொழுந்திருமால் உகந்தேற்கு முபாயமொன்றால்.
நம்பிறவித் துயர் மாற்றிய ஞானப் பெரும் தகவோர் சம்பிரதாயமுன்றி சதிர்க்கும் நிலை சார்ந்தனமே.
கடலமுதத்தைக் கடைந்து சேர்த்த திருமாலடி காட்டிய
நம் தேசிகர்தம் நிலபற்றிச் சேர்ந்தோமே.
முத்திக்கருள் சூட மூன்றைத் தெளிமுன்னம்
இத்திக்காலேற்குமிதம்
மூன்றிலொரு மூன்றும் மூவிரண்டும் முன்னான்கும்
தோன்றத் தொலையும் துயர்
உயிரும் உடலும் உடலாக ஓங்கி தயிர் வெண்ணெய் தாரணியோடுண்டான்.
பயிரில் களைபோல் அசுரரைக் காய்ந்தான் தன் கையில் வளைபோல் எம்மாசிரியர் வாக்கு.
அலையற்றவாரமுதக் கடல் அக்கடலுண்ட முகில் விலையற்ற நன்மணி வெற்பு வெயில் நிலவோங்கு பகல்.
துலையற்றனவென்பர் தூமரசூடும் துழாய் முடியார்க்கு இலையத்தனவன் பாதம் பணிந்தவர்க்கென்னுதற்கே.
உத்தித் திகழும் உரைமூன்றின் மும்மூன்றும் சித்தமுணரத் தெளிவித்தார்.
முத்தி தரும் மூலமறையின் முடிசேர் முகில் வண்ணன் சீலமறிவார் சிலர்.
எனக்குரியனெனது பரமென்பேரென்னாது இவையனைத்தும் இறையில்லா இறைக்கடைத்தோம் தனக்கிணையொன்றில்லாத திருமால் பாதம் சாதனமும் பயனுமெனச் சலங்கள் தீர்ந்தோம்.
உனக்கிதமென்றொரு பாகனுரைத்ததுற்றோம் உத்தமனாம் அவனுதவி எல்லாம் கண்டோம். இனி கவரும் அவை கவர இகந்தோம் சோகம் இமையவரோடொன்றினி நாம் இருக்கும் நாளே.
தத்துவங்களெல்லாம் தகவால் அறிவித்து முத்தி வழி தந்தார் மொய்கழலே.
அத்திபத்திலாரமுதம் ஆறாம் இருநிலத்திலென்றுரைத்தார் தாரமுதலோதுவித்தார் தாம்.
திருநாரணனென்னும் தெய்வமும் சித்துமசித்துமென்று பெருநான் மறைமுடி பேசிய தத்துவம் மூன்றிவை கேட்டு
ஒரு நாளுணர்ந்தவர் உய்யும் வகையன்றியொன்றுகவார் இருநாளெழுத்தின் இதயங்களோதிய என் குணரே.
காரணமாய் உயிராகி அனைத்தும் காக்கும் கருணமுகில் கமலையுடனிலங்குமாறும் நாரணனார் வடிவான உயிர்களெல்லாம் நாமென்று நல்லடிமை கேட்குமாறும்.
தாரணி நீர் முதலான மாயை காலம் தனிவா நின்றிவை உருவான் தன்மைதானும் கூரணி சீர்மதியுடைய குருக்கள் காட்ட குறிப்புடன் நாம் கண்டவகை கூறினோமே.
அப்படி நின்ற அமலன் படியெல்லாம் இப்படியெம் உள்ளத்தெழுதினார்.
எப்படியும் ஏறார் சுருதியொளியால் இருள் நீக்கும் தாராபதியனையார் தாம்.
செம்பொற்கழலினை செய்யாளமரும் திருவரங்கர் அன்பர்க்கடியவராய் அடிசூடிய நாம் உரைத்தோம்.
இன்பத் தொகையென எண்ணிய மூன்றிலெழுத்தடவே 51 பொருள் ஆருயிர் காக்குமமுதனவே.
யானறியும் சுடராகி நின்றேன் மற்றும் யாதுமலேன் வானமரும் திருமாலடியேன் மற்றோர் பற்றுமிலேன்.
தானமுதாமவன் தன் சரணே சரணென்றடைந்தேன் மானமிலாவடிமை பனிபூண்ட மனத்தினனே.
சீலம் கவர்ந்திடும் தேசிகர் தேசின் பெருமையினால் தூலங்களன்ன துரிதங்கள் மாய்ந்தன துஞ்சல் தரும்.
கோலங்கழிந்திட கூறிய காலம் குறித்து நின்றோம் மேலிங்கு நாம் பிறவோம் வேலவண்ணனமேவுதுமே.
வண்மையுகந்தவருளால் வரந்தரும் மாதவனார் உண்மையுணர்ந்தவர் ஓதுவிக்கின்ற உரை வழியே.
தின்ம தரும் தெளிவொன்றால் தினியுருள் நீங்கிய நாம் தன்மை கழிந்தனம் தத்துவங்கானும் தரத்தினமே.
நாராயணன் பரன் நாம் அவனுக்கு நிலையடியோம் சோராதனைத்தும் அவனுடம்பென்னும் சுருதிகளால்.
சீரார் பெருந்தகை தேசிகரெம்மைத் திருத்துதலால் தீராமயலகற்றும் திறம்பகாத் தெளிவுற்றனமே.
ஒன்றே புகழென்று உணர்ந்தவர் காட்டத் திருவருளால் அன்றே அடைக்கலம் கொண்ட நம்மத்திகிரித் திருமால்.
இன்றே இசையின் இணையடி சேர்ப்பர் இனி பிறவோம் நன்றே வருவதெல்லாம் நமக்குப் பரமொன்றிலதே.
சிறுபயனில் படியாத தகவோரெம்மைச் சேர்க்க அடைக்கலங்கொண்ட திருமால் தானே மறுபிறவி அறுத்தழியாவானில் வைக்கும் மனமே நீ மகிழாதே இருப்பதென்கொல்.
உருவதுனக்குரைக்கேனிங்கிருந்த காலம் ஒரு பிழையும் புகுதாத உணர்த்தி வேண்டி பெறுவதெல்லாம் இங்கே நாம் பெற்று வாழ பேரடிமையால் ஏதன்றிகழேல் நீயே.
சாக்கியர் சைனர்கள் சார்வாகர் சாங்கியர் சைவர் மற்றும் தாக்கிய நூல்கள் சிதைய தனிமறையின் கருத்தை
வாக்கியம் முப்பதினால் வகை செய்து வியாகரித்தோம் தேக்கி மனத்துளிதனை திரியுருள் நீங்குமினே.
தள்ளத் துணியினும் தாய் போலிறங்கும் தனித்தகவால் உள்ளத்துரைகின்ற உத்தமன் தன்மை உணர்ந்துரைத்தோம்.
முள்ளத்தவாதியர் முன்னேவரிலங்கள் முக்கியர்பால் வெள்ளத்திடையில் நரிபோல் விழிக்கின்ற வீணர்களே.
செய்யேல் மரமென்று தேசிகந்தாதயவனுரைத்த மெய்யே அரும்பொருள் சூடிய வெண்மதி காதலியாம்.
பொய்யே பகைப்புலன் ஐயிரண்டொன்று பொருங்கருவி கையேறு சக்கரக் காவலன் காவலடைந்தவர்க்கே.
அந்தமிலாதி தேவன் அழி செய்தடைத்த அலைவேலையோதமடைய செந்தமிழ் நூல் வகுத்த சிறுமாமனிச்சர் சிறுகைச் சிராங்கையதுபோல்.
சந்தமெல முறைப்ப இவையென்று தங்களிதயத்தடக்கி அடியோம் பந்தமெல மறுக்க அருள் தந்துகந்து பரவும் பொருள்களிவையே.
முக்குணமாயையின் மூவெட்டின் கீழ்வரும் மூவகையும் இக்குணமின்றிலங்கிய காலச்சுழியினமும்.
நற்குணமொன்றுடை நாகமும் நாராயணனுடம்பாய் சிற்குணமற்றவையென்று உரைத்தாரெங்கள் தேசிகரே.
எனதென்பதும் யானென்பதுமின்றி தனதென்று தன்னையும் காணாது.
உணதன்று மாதவத்தால் மாதவர்க்கே வன்பரமாய் மாய்ப்பதனில் கைதவத்தான் கைவளரான் கான்.
பல்வினை வன்கயிற்றால் பந்தமுற்றுழல்கின்றனரும் நல்வினை மூட்டிய நாரணனார் பதம் பெற்றவரும்.
தொல்வினையென்றுமில்லா சோதிவானவரும் சுருதி செல்வினையோர்ந்தவர் சீவரன்றோதச் சிறந்தனமே.
ஆரணங்களெல்லாம் அடிசூடமேல் நின்ற காரணமாய் ஒன்றால் கலங்காதான்.
நாரணனே நம்மேல் வினகடியும் நல்வழியில் தான் நின்று தன்மேனி தந்தருளும் தான்.
குடல் மிசையொன்றியும் கூடியும் நின்ற கொடுந்துயரும் உடல் மிசைத் தோன்றுமுயிரும் உயிர்க்குயிராமிரையும்.
கடல் மிசை கண்டவை தானத்திரளவை கோத்த பொன்னூல் மடல் மிசை வார்த்தை அதன் பொருளென்ன வகுத்தனமே.
தத்துவம் தன்னில் விரித்திடத் தோன்றுமிரண்டுதனில் பத்தி விலக்கிய பாசண்டர் வீசுறும் பாசமுறார்.
எத்திசையும் தொழுதேத்திய கீர்த்தியரெண்டிசையார் சுத்தருரைத்த சுளகமருந்திய தூயவரே.
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்தனல் வாசகத்தால் அனைத்து மறிந்த பின் ஆறும் பயனுமெனவடைந்தோம்.
மனத்திலிருந்து மறுத்த முதாகிய மாதவனார் நினைத்தல் மறத்தலரிதாய நன்னிழல் நீழ்கடலே.
ஓதுமறை நான்கதனில் ஓங்குமொரு மூன்றினுள்ளே நீதி நெறிவழுவா நிற்கின்றோம்.
போதமரும் பேராயிரமும் திருவும் பிரியாத நாராயணனருளால் நாம்.
ஊன் தந்து நிலை நின்ற உயிரும் தந்து ஓருயிராய் உள்ளொளியோடுரைந்த நாதன் தாம் தந்த இன்னுயிரை எனதென்னாமல் நல்லறிவும் தந்தகலா நலமும் தந்து.
தான் தந்த நல்வழியால் தாழ்ந்த வெண்ணை தந்தனக்கே பரமாகத்தானே எண்ணி வான் தந்து மலரடியும் தந்து வானோர் வாழ்ச்சி தர மன்னருளால் வரித்திட்டானே.
திருமாலடியிணையை தின்சரணாகக் கொண்டு திருமாலடியிணையே சேர்வார்.
ஒருமால் அருளால் அருளாத வானோர்கள் வாழ்ச்சி அருளால் நமக்களித்தாராய்ந்து.
சேர்க்கும் திருமகள் சேர்த்தியில் மன்னுதல் சீர்பெரியோர்க்கு ஏற்கும் குணங்கள் இலக்காம் வடிவிலிணையடிகள்.
பார்க்கும் சரணதிற்பற்றுதல் நம் நிலை நாம் பெரும் பேறு ஏற்கின்ற வெல்லைகளெல்லாம் களையறவென்னினமே.
திருமாலடியிணை சேர்ந்து திகழ்ந்தடிமை பெற திருநாரணன் சரண் தின்சரணாகத் துணிந்தடைவோர்.
ஒரு நாளுரைக்க உயிர் தருமந்திரமோதிய நாம் வருநாள் பழுதற்று வாழும் வகையதில் மன்னுவமே.
மற்றொரு பற்றின்றி வந்தடைந்தார்க்கெல்லாம் குற்றமறியாத கோவலனார்.
முற்றும் வினவிடுத்து விண்ணவரோடொன்ற விரகின்றார் நினைவுடைத்தாய் நீ மனமே நில்லு.
எல்லா தருமமும் என்னை இகழ்ந்திடத்தான் இகழாது எல்லாம் தனதென எல்லா முகந்தருள் தந்தபிரான்.
மல்லார் மதக்களிரொத்த வினைத்திரள் மாய்ப்பனென்ற சொல்லால் இனியொருகால் சோகியாத் துணிவுற்றனமே.
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்தருள் வாசகத்தால் அனைத்துமறிந்த பின் ஆறும் பயனுமெனவடைந்தோம்.
மனத்திலிருந்து மறுத்த முதாகிய மாதவனார் நினைத்தல் மனத்திலரிதாகி நின்றன நீழ்கடலே.
வினைத்திரள் மாற்றிய வேதியர் தந்தருள் வாசகத்தால் அனைத்துமறிந்த பின் ஆறும் பயனுமெனவடைந்தோம்.
மனத்திலிருந்து மறுத்தமுதாகிய மாதவனார் நினைத்தல் மனத்தலரிதாகி நின்றன நீள்கடலே.
எட்டிலார் இரண்டிலொன்றில் எங்கு மாறியம்புவார் விட்டவாறு பற்றுமாறு வீடு கண்டு மேவுவார்.
சிட்டரான தேசுயர்ந்த தேசிகர்க்குயர்ந்துமேல் எட்டு மூன்று மூடறுத்தது எந்தைமாலிரக்கமே.
எட்டிலார் இரண்டிலொன்றில் எங்கு மாறியம்புவார் விட்டவாறு பற்றுமாறு வீடு கண்டு மேவுவார்.
சிட்டரான தேசுயர்ந்த தேசிகர்க்குயர்ந்துமேல் எட்டு மூன்று மூடறுத்தது எந்தைமாலிரக்கமே.